நீங்கள் எப்பம்மா வந்தீங்க? நான் வந்து 2 ஹவர் ஆகுது. ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கிறது தான் எங்கே போய் ஒழிஞ்சுதோ தெரில. ஆண்டி, அப்போ பேக் எல்லாம் எங்கே வச்சுட்டு வந்திருக்கீங்க? அதெல்லாம் பின்னாடி பக்கம் போய் சுற்றி வச்சுட்டு வந்துட்டோம். ஆமாம், எங்கள் வீட்டில் இருக்கிறது எங்கே தான் போய்க்குது? அவங்கெல்லாம் ரேஷன் கடைக்கு போய்க்கிறாங்கம்மா. ரேஷன் கடைக்கு போயிட்டு வர்றதுக்கு 2 மணி நேரம் ஆகும். ஐயோ, 2 மணி நேரமா? 4 மணி நேரம் கூட ஆகும் உங்கள் மருமக அவங்க ஃப்ரெண்டுங்கெல்லாம் போயிட்டு வர்றதுக்கு. என்னது, 4 மணி நேரம் ஆகுமா? ஆமாம் ஆண்டி, அவங்க எங்கே போனாலும் லேட்டாக தான் வருவாங்க. அப்படி என்னதான் பண்ணுவாங்கன்னே தெரியல. எம்மா பாத்தியா, அதுக்கு தான் நான் உன்னை உன் புள்ள வீட்டில் போய் இரு இருன்னு சொன்னேன். நீ இல்லாததுக்கும் அதுக்கும் அவங்க எப்படி சுற்றிக்கின்னு திரியிறாங்க பத்தியா? ஆமாண்டி, நீ சொன்னது உண்மைதான். அவளை பார்க்க பிடிக்காம தானே உன் வீட்டில் வந்து கிடந்தேன். நீ பண்ணுறது தப்புமா. அங்கே இருந்துன்னு அவங்கள விரட்டுற மாதிரி பார்க்கணும். நீ என்னடானா விட்டு கொடுத்துட்டு என் வீட்டில் வந்து உட்காந்துருக்க. ஆமாம்மா, நீங்கள் இங்கே இருந்து கவனிக்கணும். கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு அவங்க தெரு தெருவா திரிவாங்க பாருங்க. என்னது, தெரு தெருவா திரிவாளா? ஆமாம்மா, உங்கள் புள்ள சம்பாரிச்சு கொடுக்கறதெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு இங்கே போகிறேன் அங்கே போகிறேன்னு ஒரே ஊர் சுற்றிக்கிட்டு திரியறது தான் அவங்களுக்கு வேலை. நீ என்ன அவங்க இவங்கன்னு மரியாதையாக பேசுகிற? அவ இவனே சொல்லு, உன்னோட சின்னவ தானே. ஆமாம்மா, நீங்கள் இருக்கீங்கல்ல, அதனால் ஒரு மரியாதை கொடுத்து பேசினேன். ஆமாம், அவளுக்கு மரியாதை ஒன்று தான் கேடு. சரி, அப்புறம் என்னெல்லாம் பண்ணுறான்னு சொல்லு, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஆண்டி, அதை நான் சொல்கிறேன். அந்த அண்ணன் சம்பள நாள் வந்தால் போதும், எங்கேயாச்சும் கிளம்பிடுவாங்க. போகிறப்ப ஒன்றுமே கொண்டு போக மாட்டாங்க. வரும்போது 4-5 பேகு கையில் எடுத்துன்னு வருவாங்க. அது மட்டும் இல்லை, உங்கள் பேத்திக்கு எப்பவுமே ஹோட்டல் சாப்பாடு தான், வீட்டில் சமைக்கிறதே இல்லை. அந்த பிள்ளைய எப்போ கேட்டாலும் சொல்லும், என்னம்மா சாப்பிட்டேன்னா நூடுல்ஸ் சாப்பிட்டேன், ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டேன், இதே தான் சொல்லும். அப்போ என்ன அர்த்தம்? ஹோட்டலில் வாங்கி தராங்கன்னு தானே அர்த்தம். எம்மா பாத்தியா உன் மருமகளை நல்லா கொண்டாட்டமாக இருக்காங்க. இதுக்கு தான் அப்போவே தலைப்பாட அடிச்சுக்கினேன், போய் பாருமா போய் பாருமான்னு. நீ தான் வரட்டு கௌரவம் பிடிச்சின்னு இங்கே இருந்த. ஏண்டி, எனக்கு என்ன தெரியுமா என்ன? இப்போதான் தெரிஞ்சிருச்சுல, இனிமே இந்த வீட்டை விட்டு நவர மாட்டேன் பாரு. எம்மா, பேசாம நானும் இந்த ஊருக்கே குடி வந்துடுறேம்மா. இல்லைனா எங்கள் அண்ணன் சம்பாதிக்கிற மொத்த பணத்தையும் இவங்க அழிச்சிட்டு தான் வேற வேலை பார்ப்பாங்க. ஆமாண்டி ஆமாம், பேசாம அந்த வேலையை பாரு.
அத்தை எப்போ வந்தீங்க?
வாமா மகாராணி, எங்கே போயிட்டு வர?
அத்தை அது வந்து ரேஷனுக்கு போயிட்டு வரேன் அத்தை.
2 மணி நேரமாவா ரேஷனுக்கு போயிட்டு வர?
அத்தை அங்கே செம்ம க்யூ, லைனில் நின்று வாயின்னு வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு எனக்கே. உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீங்கள் வேணால் மகாக்காவை கேட்டு பாருங்க.
ஆமாம்மா, செம்ம கியூ தான், நின்று வாங்கிட்டு வந்தோம். அது சரி, ரேஷனுக்கு போயிட்டு வந்தியே, பொருள்லாம் எங்கே வாங்கி வச்சுக்கிற?
அத்தை வீட்டுக்கு தான் போனேன். வீட்டு வாசலில் உங்கள் பேக்கெல்லாம் இருந்தது. அதை பார்த்ததும் நீங்கள் எங்கே இருக்கிறீங்கன்னு தேடின்னு வந்தேன். வாங்க அத்தே வீட்டுக்கு போகலாம்.
ஏன் நீ வீட்டுக்கு வந்த எங்களை வாசல்லே உட்கார வச்சிருக்கீங்களே, இது நல்லா இருக்கா உங்களுக்கு?
ஏன் உமா என் வீட்டு வாசல்லே உட்காந்துருக்கீங்க? நடு ரோட்டில் தானே உட்காந்துருக்கீங்க. நீங்கள் ரோட்டுக்கு வந்து உட்காந்தா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
அடியே என்ன?
அத்தை ஒன்றும் இல்லை, வீட்டுக்கு வாங்கன்னு சொன்னேன்.
நீ போ, நாங்கள் வாரோம்.
சரிங்க அத்தை.
எம்மா பாத்தியா உன் மருமகளுக்கு திமிர? ஆமாம்மா, கொஞ்சம் அதிகமாக ஏறி போய் தான் இருக்குது, உடு அடைக்கிடலாம். எக்கா வாங்கக்கா போகலாம். இங்கே நின்றுட்டே இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிள்ளைய பற்றி ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க. வாங்க போகலாம். இவளுங்க இருக்கிற சப்போர்ட்டில் தான் அவள் ஆடுறா போல இருக்கு. எம்மா வாமா போவோம், கொஞ்சம் ஏசியை போட்டு உட்காருவோம், வெயில தாங்க முடியல. சரி வாமா போவோம்.
மகாக்கா மகாக்கா.
உள்ள வா அறிவு, வாடி வா உட்காரு. ஏன் கோவமா இருக்க?
பின்ன என்னக்கா, ஒருத்தி வந்தாலே என்னால் தாங்க முடியாது. ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்காங்க, என்னென்ன பண்ண போகிறாங்களோ தெரியல.
சரி விடுடி, சொந்த பந்தம்னா அப்படிதான் இருக்கும், எல்லாத்தையும் அனுசரித்து போக வேண்டியதுதான்.
அக்கா இவளுங்க சும்மாலாம் இருக்க மாட்டாளுங்க, ரெண்டு பேரும் சண்டை வலிக்கிறதுலே இருப்பாளுங்கக்கா. இன்னும் என் புருஷன் வந்தால் என்னத்தெல்லாம் போட்டு கொடுக்க போகிறாளுங்களோன்னு தெரியல.
ஆமாம், அவங்க அங்கே தானே உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க, நீ எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் இங்கே வந்த?
நான் அவங்கள வீட்டுக்கு தானேக்கா கூப்பிட்டேன். கூப்பிட்டா வராங்களான்னு பார்த்தீங்களா? நீ போ வரேன்றாங்க, அதான் நான் வந்துட்டேன்.
அறிவு, நீ பண்ணுறது தப்புடி. போ, அவங்கள வீட்டில் கூப்பிட்டு ஏதாவது சமைச்சு கொடுப்போ. உன் வீட்டுக்கு தானே வந்திருக்காங்க, நீ தான் செய்யணும்.
ஏங்க்கா வந்தவங்க ஒரு ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல. இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் வந்துட்டு என் உயிரை வாங்கினா நான் என்னக்கா பண்ணுவேன்? அது மட்டும் இல்லை, ஊர்லேருந்து வந்த உடனே உட்காந்து பேசுகிற இடத்த பார்த்தீங்களா, ஆளுங்களை பார்த்தீங்களா? அவளுங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்க. என்னெல்லாம் சொல்லி கொடுத்துருக்க போகிற ஆளுங்களோ இதுங்க கிட்ட. இதுங்க ஏற்கனவே ஆடு ஆடுன்னு ஆடுங்க, இன்னும் சொல்லவா வேணும்?
விடுடி அறிவு, அவங்கெல்லாம் ஒன்றும் சொல்லியிருக்க மாட்டாங்க, அதை பற்றிலாம் யோசிக்காத.
அக்கா அவளுங்கெல்லாம் ரொம்ப நல்லவங்கன்னு நினச்சிட்டு கேக்கா நீங்கள். எவ எவ எந்த மாதிரி பேசுவான்னு எனக்கு நல்லாவே தெரியும்க்கா. நீ தான் அப்பாவியாட்டம் எல்லாரையும் நம்பின்னு இருக்க, நான் அப்படிலாம் இல்லை. இந்த ஊரில் இருக்கிற மொத்த பேரையும் ஜல்லடை போட்டு ஜலிச்சு தேர்ந்தெடுத்து வச்சுருக்கேன், எவ எவ எந்த மாதிரி பேசுவான்னு. நீ வேணா பாரு, இவளுங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக ஏற்றி விட்டுருப்பாளுங்க. ஆ இன்னும் ஒரு டிக்கெட்டை வேற காணோங்க்கா, அது இருந்தால் இன்னும் நல்லா ஏற்றி விட்டுருக்கோம்.
யாரை சொல்கிற?
அதான் இந்த வனஜக்காவை.
அவங்களா? அவங்க ஊருக்கு போயிருக்காங்க.
வராமையா போயிடும். வந்து அது என்னென்ன ஏற்றி விட போதோ தெரியல. இவளுங்க வேற என்னெல்லாம் சொல்லி வச்சிருக்காளுங்களோ, அதுவே எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குக்கா.
அதெல்லாம் நினச்சி நீ பயப்படாத. முதல்ல போய் அவங்களுக்கு என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு செய். இங்கேயே உட்காந்து பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கு கோவம் தான் வரும்.
சரிக்கா, நான் வரேன்.
ஆ சரி அறிவு.